என்னுடைய ஷீட்டுக்குள்ள புகுந்த ஒரு நல்ல பாம்பு கரெக்டா இப்படி நான் படுத்து இருக்கிறப்ப என் தலைமாட்டுக்குள்ள இப்படி வருது. நான் அப்பதான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சிட்டு இப்படி திரும்புறேன். திரும்பின உடனே அங்க நல்ல பாம்பு அப்பதான் நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். பார்த்த உடனே ஈஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்னை பார்க்க வருபவர்கள் முக்கால்வாசி பேர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்வார்கள். அது என்னன்னா, சுவாமி எனக்கு எங்க அம்மா அப்பா முக்கியம் இல்ல, என் மனைவி எல்லாம் அதெல்லாம் பற்று, என் குழந்தைகள், என் உற்றார் உறவினர், என் நண்பர்கள் அதெல்லாம் பற்று, எனக்கு அவங்க மேல எல்லாம் வந்துட்டு எனக்கு யாருமே தேவையில்லை, ஈஸ்வரன் ஒருத்தர் தவிர எனக்கு யாருமே தேவையில்லை என்று யார் யாரெல்லாம் என்னிடம் வந்து சொன்னார்களோ, அல்லது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற யார் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீர்களோ, உண்மையில் உங்களால் எந்த ஜென்மத்திலும் கடவுளை காண முடியாது. உண்மையில் நீங்கள் ஒரு உண்மையான ஆன்மீகவாதியாக கூட இல்லை. ஏன் தெரியுமா? எல்லாமே என் விஞ்ஞானத்தின் மூலமாகத்தான் நான் ஆன்மீகத்தை புரிந்து கொள்வேன் அப்படின்னு நீங்க வலுக்கட்டாயமா நீங்க நின்னீங்கன்னா நீங்கள் முட்டாள். அதாவது ரமணர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டிருக்கிறார், சுவாமி கடவுளை வேண்டிக் கொண்டே இருக்கிறேன், அது சரிதானா என்று கேட்கிறார். அவர் ரமணர் சொல்கிறார், உன் கண் முன்னே இருக்கும் மற்ற ஜீவராசிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு கண்ணுக்கு தெரியாத ஈஸ்வரனை பார்த்து நீ கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை போன்ற ஒரு விந்தையை இந்த உலகத்திலேயே நான் கண்டதில்லை என்று. காதால் கடவுளை உணர்ந்திருக்கிறீர்களா? மூக்கால் கடவுளை உணர்ந்திருக்கிறீர்களா? நமக்கு 6 புலன்கள் இருக்கின்றனவே. மனிதர்களை கொஞ்சம் யோசியுங்கள். இப்போ கொஞ்சம் மூளையை பயன்படுத்தணும். நம்ம இப்ப மூளையை பயன்படுத்தி ரொம்ப காலமாச்சு, ரொம்ப வருஷமாச்சு. மூளையை அப்படியே விட்டுட்டோம். நம்ம அப்படியே கூகுள்குள்ளையும் யூடியூப்குள்ளையும் கம்ப்யூட்டருக்குள்ளையும் லேப்டாப்குள்ளையும் நம்ம விழுந்துட்டோம். மூளையை பயன்படுத்தாத காரணத்தினால்தான் இன்றைக்கு ஆன்மீகத்திலே கடவுளை காண முடியாத நிலையில் இருக்கிறோம். ஐன்ஸ்டீன் தான் சொல்றாரு, விளக்குவது என்பது விஞ்ஞானம். அதாவது விஞ்ஞானத்தால் நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்க முடியும், ஒரு கட்டத்துக்கு மேல உங்களால் நிரூபிக்கவே முடியாது. அந்த கோடு இருக்குது தெரியுமா, அந்த கோட்டை தாண்டி இருப்பதுதான் ஆன்மீகம் என்று சொல்கிறார் ஐன்ஸ்டீன். ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். கடவுளை கண்களால் கண்டதுண்டா? யாராவது கண்களால் கண்டிருக்கிறார்களா என்ற கேள்விகள் வருகின்றன. அந்த கேள்விக்கான பதில்தான் ஒரு சின்ன வீடியோ, ஒரு சின்ன விளக்கம், அவ்வளவுதான். இந்த உடலிலே எக்கச்சக்கமான கருவிகள் இருக்கின்றன, நூத்துக்கணக்கான கருவிகள் இருக்கின்றன, உடல் உறுப்புகள் இருக்கின்றன. அதில் ஒன்று கண். இந்த கண் மூலமாக ஒரு விஷயத்தை பரிசோதித்து பார்த்து அதுதான் தீர்க்கமான உண்மை என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத, ஆராய்ச்சியிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முதல் தரவை நான் முன்வைத்து விட்டு ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த டிவியில ஒரு நிகழ்ச்சி, நடிகர் கமலஹாசன் வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். பேட்டி கேட்கிறவர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறார், சார் உங்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறதா? கமலஹாசன் சொல்கிறார், இல்லை. ஒருவேளை பேட்டி கேட்கிறவர் கேட்கிறார், ஒருவேளை கடவுள் உங்க கண்ணு முன்னாடி தோன்றி நின்னாரு அப்படின்னு சொன்னா நீங்க கடவுளை நம்புவீர்களா என்று கேட்டபோது கடவுள் கமலஹாசன் சொல்கிறார், நம்புவேன் என்று சொல்கிறார். அப்போ கண்ணு முன்னாடி வந்தாதான் ஒரு விஷயத்தை நம்புகிறோம் என்றால் ஒரே ஒரு புலனை வைத்து மட்டுமே நாம் முடிவுக்கு வருகிறோமே. காதால் கடவுளை உணர்ந்திருக்கிறீர்களா? மூக்கால் கடவுளை உணர்ந்திருக்கிறீர்களா? நமக்கு 6 புலன்கள் இருக்கின்றனவே, ஒரே ஒரு புலனை மட்டும் வைத்துக் கொண்டு கடவுளை கண்ணால பார்த்திருக்கிறீங்களா? நேர்ல வந்து என்கிட்டையும் கேள்வி கேட்கிறாங்க, சுவாமி நீங்க கடவுளை கண்ணால பார்த்திருக்கிறீங்களா? அவர் காட்சி கொடுத்திருக்கிறாரா என்பது. கடவுளை கண்ணால் பார்ப்பது என்பது அது ஒரு மாதிரியான குறுகிய ஞானம். ஆனால் அது எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போ சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு குறையாக நான் பார்ப்பது என்னன்னா, இப்போ இந்த ஒரு 2025 கடந்த ஒரு 10 வருடங்கள், 2015 ஒரு 25 வரைக்கும் இன்னும் சில காலங்கள், அது என்ன ஒரு பெரிய குறையாக பார்க்கிறேன் என்றால், மக்கள் யோசிப்பதே கிடையாது. யோசனை என்பது அப்படியே போச்சு. அதுக்கு காரணம் இந்த மொபைலையும் சொல்லலாம், இன்டர்நெட்டையும் சொல்லலாம், யூடியூப், கூகுள் என்று பல விஷயங்கள் நம் கைக்குள்ளே வந்து விட்டதால் யோசிப்பதற்கு மூளையை கொடுக்காமல் நாம உடனே கூகுள் எடுத்துடுறோம், உடனே யூடியூப் எடுத்துடுறோம். அதுக்கான விளக்கம் என்ன? கொஞ்சம் அதை ஓரம் கட்டி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே, மூளையை பயன்படுத்தலாமே, நம் மூளையிலிருந்து வந்ததுதானே இந்த கம்ப்யூட்டர், மொபைல், கூகுள் எல்லாமே என்று இல்லாமல் எடுத்த உடனே அந்த கருவிக்குள் போய் விழுந்து விடுவதால் இப்போ மொத்த சமுதாயத்துல இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை யோசிப்பது கிடையாது. அந்த காலத்துல வந்து நம்ம ரிஷிமார்கள் எல்லாம் யோசித்து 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 தானே கடவுளை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். கடவுள் இல்லைன்னு கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் என்ற ஒரு மிகப்பெரிய ஞானி இருக்கிறார். அவர் வந்துட்டு என்னை பொறுத்த வகையில் அவர் ஞானி. அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவாளர். அவர் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு, யாழ்ப்பாணத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் ஆற்றாத உரைகள் இல்லை, அவர் யோசிக்காத அந்த ஞான சிந்தனைகள் இல்லை. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நான் வந்துட்டு சமையலை கூட நான் கட் பண்ணிட்டு அவர் பேசுகிற பேச்சை வந்துட்டு 3 மணி நேரத்துக்கு மேலாக மெய் மறந்து போய் கேட்டிருக்கிறேன். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், ஏனப்பா நீ காலையில கிளம்பி ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நீ எழுந்து அந்த செயலை செய்வதற்கு நீ செல்கிறார். அவர் கேட்ட கேள்வியை நான் கொஞ்சம் என்னுடைய ஸ்டைல்ல நான் கொஞ்சம் சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். அவர் சொல்றார், நீ காலையில எந்திரிச்சு ஒரு செயலை செய்வதற்கு நீ அப்படி கிளம்பி போற, எல்லாமே சரியாக இருக்கிறது. அந்த நாள் வந்து சனி ஞாயிறாக இல்லை, அரசு விடுமுறையாக இல்லை, எந்த பண்டிகையாகவும் இல்லை, திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும் இருக்கிற ஒரு ஒரு அலுவலக நாள், அந்த சமயத்துல பேங்க் திறந்திருக்குன்னு உனக்கு தெரியும், உனக்கு காலும் வந்துருச்சு, பேங்க் மேனேஜரே சொல்றாரு பேங்க் திறந்திருக்குது வாங்க அப்படிங்கிறாரு. உங்க வண்டியில பெட்ரோல் இருக்குது, வண்டி ரிப்பேர் இல்லை, நீங்களும் உடல் நலன் நல்லா இருக்குது, ரோட்ல டிராபிக்கும் நல்லா இருக்குது, ஜாம் இல்ல, அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறது. இந்த பணத்தை போய் பேங்க்ல போய் போட்டுட்டு திரும்பி வரணும், இதுதான் செயல். உங்களால் செய்ய முடிகிறதா என்கிற கேள்வியை இலங்கை ஜெயராஜ் கேட்கிறார். ஒரு செயலை நான் செய்ய போகிறேன் என்று நீங்கள் எழுந்து அந்த செயலை செய்து விட்டு திரும்பி வந்து அந்த செயலை நான் முற்று பெற்று விட்டேன், அந்த செயலை நான் செய்து முடித்து விட்டேன் அப்படின்னு உங்களால சொல்ல முடிகிறதா? எல்லாமே சரியா இருக்குது. ஆனால் நீங்கள் போய்விட்டு அந்த செயலை செய்ய முடியாமல், அந்த செயல் வந்துட்டு நிகழாமல் வந்து விடுகிறது. அப்போ அதாவது இதோட நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னு அப்படியே விட்டுறீங்க. ஏன் இந்த செயல் நடக்கல, எதை இந்த செயலை தடுத்துச்சுன்னு யோசிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இப்ப நான் வைக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. நாம் அனைவருமே இந்த யோசனை அப்படிங்கிற சிந்தனையை நம்ம விட்டுட்டோம். ஏன் இந்த செயல் நடக்கல, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, ஏன் பேங்க்குக்கு போனே எல்லாம் இருந்துச்சு, ஏன் என் பணத்தை போட முடியல, ஏன் அக்கௌண்ட்ல போட முடியல அப்படின்னு. அப்ப எது இதை நிகழ்த்துகிறது? இந்த பணத்தை போடுறதுக்காக பேங்க்குக்கு போறேன், எல்லாமே சரியா இருக்குது, ஆனா அந்த பணத்தை போட முடியல, பேங்க்ல இருந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டீங்கல்ல. அப்போ அதுக்கு மேல நம்ம யோசிக்கிறது இல்ல. ஏன் யோசிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னா, இப்போ நான் சொன்னேனே அதுதான் நம்ம சமுதாயத்துல இப்போ ஒரு பெரிய இழுக்காக இருப்பது யோசிப்பது இல்லை அப்படிங்கிறது. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா கரெக்டா இந்த செயல் என் கையில் இல்லை, இது வேற ஏதோ ஒரு சக்தி நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாமே கரெக்டா இருந்து அந்த பேங்க்ல போட்டுட்டு வந்திருக்கணும் தானே, ஆனா வர முடியல அப்படிங்கிறப்போ அது வேற ஏதோ ஒரு சக்தி தடுத்து விட்டது அப்படிங்கிறத யோசிச்சுட்டோம்னு சொன்னா, இது போன்ற ஒரு நூற்றுக்கணக்கான சம்பவங்களில் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம், யோசிக்க உட்கார்ந்தோம், அதை யோசிச்சுட்டோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம், அது என்னன்னு பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா கடவுள் இருப்பதை நாம் கண்டுகொள்வோம். ஆனால் என்ன தெரியுமா, அந்த சம்பவம் நிகழ்ந்தவுடன் அதோடு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம், அப்படியே போயிடுறோம். மனிதர்களை கொஞ்சம் யோசியுங்கள். இப்போ கொஞ்சம் மூளையை பயன்படுத்தணும். நம்ம இப்ப மூளையை பயன்படுத்தி ரொம்ப காலமாச்சு, ரொம்ப வருஷமாச்சு, மூளையை அப்படியே விட்டுட்டோம். நம்ம அப்படியே கூகுள்குள்ளேயும் யூடியூப்குள்ளேயும் கம்ப்யூட்டருக்குள்ளேயும் லேப்டாப்குள்ளேயும் நம்ம விழுந்துட்டோம். மூளையை பயன்படுத்தாத காரணத்தினால்தான் இன்றைக்கு ஆன்மீகத்திலே கடவுளை காண முடியாத நிலையில் இருக்கிறோம். நான் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புறேன். என் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் படுத்திருக்கிறேன். நைட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப நான் இன்னொரு விஷயம், அந்த சம்பவத்தை சொல்றதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். என்னுடைய குணம் அது என்னன்னா, நான் தூங்கிட்டு இருக்கிறப்ப எனக்கு முழிப்பு வந்தது என்றால் எக்காரணத்தை கொண்டும் நான் எந்திரிச்சு உட்கார மாட்டேன்.
படுத்துக்கிட்டே அது முழிப்பு மறுபடியும் அடுத்த தூக்கம் வரும் வரைக்கும் நான் படுத்துக்கிட்டே தான் இருப்பேன். எந்திரிச்சு பக்கத்துல ஏதாவது வாட்ச் இருந்துச்சுன்னு சொன்னா மணியை பார்ப்பேன், அவ்வளவுதான். அடுத்த தூக்கம் வரும் வரைக்கும் படுத்தே தான் இருப்பேன். என்ன தண்ணி குடிக்கணும்னா கூட, ஒண்ணுக்கு வந்தா கூட நான் எந்திரிக்க மாட்டேன். அப்படி படுத்தே தான் இருப்பேன், எந்திரிக்கவே மாட்டேன். இப்ப நான் சம்பவத்துக்கு வருகிறேன். 4 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். நான் ஆழ் தூக்கத்தில் உறங்கி கொண்டிருக்கிறேன். திடீர்னு எனக்கு முழிப்பு வருது. இந்த திடீர்னு முழிப்பு வருது தெரியும், அதாவது பின்னாடி அதை நான் யோசிக்கணும், ஏன் திடீர்னு முழிப்பு வந்துச்சு, அதை நான் அப்புறம் சொல்றேன். இப்ப நான் சம்பவத்தை முதல்ல சொல்லிக்கிறேன். தூங்கிட்டு இருக்கிறேன், திடீர்னு முழிப்பு வருது. முழிப்பு வந்து அடுத்த நொடியை எழுந்து உட்காருகிறேன். என்னுடைய குணம் அல்ல அது, சரியா? இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. எழுந்து உட்காருகிறேன். எழுந்து உட்கார்ந்த அடுத்த நொடி என்னுடைய தலைமாட்டை திரும்பி பார்க்கிறேன். இது எதுவுமே என்னுடைய குணம் அல்ல, இதை நான் செய்கிற ஆளே கிடையாது. தலைமாட்டை திரும்பி பார்க்கிறேன். அப்போ அங்க என்னன்னா, ஒரு 5 நொடி 3 நொடிக்கு முன்பு என்னுடைய ஷீட்டுக்குள்ள புகுந்த ஒரு நல்ல பாம்பு கரெக்டா இப்படி நான் படுத்து இருக்கிறப்ப என் தலைமாட்டுக்குள்ள இப்படி வருது. நான் அப்பதான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சிட்டு இப்படி திரும்புறேன். திரும்பின உடனே அங்க நல்ல பாம்பு அப்பதான் நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். பார்த்த உடனே ஈஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை, அந்த கீழே விரிச்சிருக்கிறேன் அந்த துணியை அதை அப்படி மெதுவா அப்படி இழுக்கிறேன். உடனே அது சரு சருன்னு அப்படியே ஓடி அந்த ஓட்டைக்குள்ள போயிடுச்சு. அப்பதான் நான் பாக்குறேன், ஓ இந்த ஓட்டை வழியா வந்துச்சான்னு. அந்த ஓட்டையை நான் மறுபடியும் கொஞ்சம் நான் வெயிட் வச்சு அதை நான் அடைச்சிட்டு அப்படியே நான் வந்தேன். இப்போ என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தோன்னு என்ன தெரியுமா நம்ம பண்ணுவோம், அப்படியே மறுபடியும் படுத்து தூங்கிடுவோம். அவன் நம்ம யோசிப்பதில்லை. ஒரு சம்பவம் நடந்தவுடன் அந்த சம்பவத்தில் உள்ள உட்பொருட்கள், அந்த சம்பவம் எந்த சூட்சுமத்தால் நடந்தது, அது எந்த சக்தி இயக்கியது, ஏன் அந்த சம்பவத்தை இன்னும் கொஞ்சம் அப்படியே உடைச்சு போட்டு அக்கு வேர் ஆணி வேர் டிஸ்மேண்டில் பண்ணி அதை கொஞ்சம் அலசி ஆராய நம்ம மாட்டேங்கிறோம். அது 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 100ல ஒருத்தனுக்கு தான் இருக்குது. 99% மக்கள் வந்துட்டு அப்படியே அடுத்த சம்பவத்துக்கு அப்படியே அப்படியே போயிடுறாங்க. யோசிப்பதே இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மக்களை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். சரி, இப்ப இந்த சம்பவத்தை பார்க்கலாமா? என்னை எது எழுப்பியது? முதல் கேள்வி. நான் எப்படி எழுந்து உட்கார், இப்போ நான் படுத்திருக்கிறேன்ல, என் மூளைக்குள் நாகராஜ் எந்திரி, எந்திரிச்சவுடன் உன் தலைமாட்டை பார், திரும்பி பார், சத்தியமாக இது ஏதோ ஒன்று சொல்லி இருக்க வேண்டும், என் சிந்தனைக்குள் ஏதோ ஒன்று வந்திருக்க வேண்டும், அதுதானே. அப்படி இல்லாம நான் எப்படி எந்திரிச்சேன்? நல்லா யோசிங்க, எப்படி எந்திரிச்சேன்? சான்ஸே இல்லை. என் சிந்தனைக்குள் கண்டிப்பாக ஏதோ ஒன்று, பக்கத்துல இருக்கிற தேவதையாக இருக்கலாம், அருட்பெருஞ்சோதியாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம், அதுக்கு என்ன பேராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அது ஏதோ ஒரு சக்தி, அது தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆழ் மனசுல, நீங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க ஆழமா தூங்கிட்டு இருக்கிற நீங்க எந்திரிச்சு உட்கார்ந்து தலைமாட்டுல பாக்குறீங்கன்னா அடுத்து நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் என்கிறேன் நான். என்னை எது எழுப்பியது? நான் ஆழமால தூங்கிட்டு இருக்கிறேன், எது என்னை எழுப்பியது? இன்னொன்னு சொல்லட்டுமா?
ஒரு நிமிஷம் கழிச்சு எழுப்புனா அது வேற, இல்ல ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எழுப்புனா அது வேற. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எழுப்புனா எந்திரிச்சு பின்னாடி திரும்பி பார்த்துட்டு ஒண்ணும் இல்லைன்னு மறுபடியும் படுத்திருப்பேன். இல்ல ஒரு நிமிஷம் கழிச்சு எழுந்திருந்தா அது வேற ஏதாவது உள்ள வந்து வேற ஏதாவது இன்னும் பயமுறுத்துற ஒரு நிலையில அந்த பாம்பு இருந்திருக்கலாம். அது நுழைகிற அந்த 5 நொடியில் என்னை எது ஆழ்துக்கத்திலிருந்து எழுப்பியது? இந்த கேள்வி முக்கியம். யோசிக்கிறோம்ல, இந்த யோசிக்கும் பொழுது நம் கடவுளை புரிந்து கொள்கிறோமா இல்லையா? கடவுளை கண்களால் பார்த்ததுண்டா என்று சொல்கிறீர்களே, இது போன்ற சம்பவங்களில் கடவுளை கண்களால் அல்ல, அதெல்லாம் உணர்வு, அதெல்லாம் அது வேற மாதிரி ஐம்புலனுக்கும் தாண்டிய ஒரு உணர்வு. அந்த உணர்விலே நீங்கள் கடவுள் இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். ஆஹா, ஏதோ ஒன்று என் அருகில் இருந்து கொண்டு என்னை எழுப்பியது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால், கண்களால் காட்பது, இந்த கமலஹாசன் சொன்ன மாதிரி என் கண் முன்னே வரட்டும் நான் நம்புகிறேன், இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாயிலிருந்து வராது. சரி, இன்னொன்னு, எந்திரிச்சு உட்காரு என்று எதை சொன்னது? அது என் குணத்திற்கு மீறிய செயல் அல்லவா? தூங்கும் பொழுது நான் எந்திரிச்சு உட்கார மாட்டேனே, எது சொன்னது? சரி, மூணாவது நான் வரேன், தலைமாட்ட திரும்பி பாரு. நான் எப்படி திரும்பி பார்த்தேன்? இதெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு நல்ல பாம்பு வந்திருக்குது, நீ அந்த துணியை இழுப்ப அது ஓடிரும், அந்த ஓட்டையை கொஞ்சம் அட, ஒரு வெயிட் வை, அப்போ கடவுள் இப்படியாக. ஏன்னா இது ஒரு சின்ன சம்பவம், ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடி நடந்தது என்பதனால் நான் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் இது போன்ற 1000 சம்பவங்கள் என் வாழ்க்கையை விடுங்கள், உங்கள் வாழ்க்கையிலேயே இருந்திருக்குமா இல்லையா? யோசிப்பதில்லை, நீங்கள் எல்லாம் யோசிப்பதில்லை. ஒரு சிலர் யோசிச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்றாங்க, இப்படி இப்படி நடந்துச்சு சாமி, இந்த மாதிரி போனேன், ஒருத்தர் வந்து இப்படி கொடுத்துட்டு போனாரு. நீங்கள் பசியில் இருக்கிறீர்கள், காட்டுக்குள்ள இருக்கிறீங்க, யாரோ வந்து கொடுத்துட்டு போறார், கடவுள் தான். இல்ல ஏதோ ஒண்ணு நடந்துச்சு விசித்திரமாக, உங்களால் வந்துட்டு விளக்க முடியாத. ஐன்ஸ்டீன் அதான் சொல்றாரு, விளக்குவது என்பது விஞ்ஞானம். அதாவது விஞ்ஞானத்தால் நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்க முடியும், ஒரு கட்டத்துக்கு மேல உங்களால் நிரூபிக்கவே முடியாது. அந்த கோடு இருக்குது தெரியுமா, அந்த கோட்டை தாண்டி இருப்பதுதான் ஆன்மீகம் என்று சொல்கிறார் ஐன்ஸ்டீன். அதாவது அவர் சொன்ன வார்த்தை வேறு, நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். எல்லாமே என் விஞ்ஞானத்தின் மூலமாகத்தான் நான் ஆன்மீகத்தை புரிந்து கொள்வேன் அப்படின்னு நீங்க வலுக்கட்டாயமா நீங்க நின்னீங்கன்னா நீங்கள் முட்டாள். அதாவது விஞ்ஞானத்தின் மூலமாகவே நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு எல்லை கோட்டுக்குள்ளே தான் இருக்கிறீர்கள் என்று பொருள். நானும் என் வாழ்நாள் முழுவதும் விஞ்ஞானத்தின் மூலமாகத்தான் நான் ஆன்மீகத்தை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் விஞ்ஞானத்தில் விளக்க முடியாத ஒரு கோட்டை தாண்டி அங்கே விஞ்ஞானத்தால் விளக்க முடியாத ஒரு இடத்தில் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கின்றன. அதை உங்களால எந்த கருவிகளாலும் விளக்கிவிட முடியாது. ஆனால் அந்த சம்பவங்கள் நிகழும். அதை உங்கள் வாயால வெகுளியாக நீங்கள் சொல்லிக்கொண்டு போவீர்கள். பார்ப்பவர்கள் உங்களை முட்டாள் என்று சொல்வார்கள். இதை போய் சொல்றான் பாரு, லூசு இவன், இல்லாட்டினா பொய் சொல்றான், இந்த மாதிரி சொல்வார்கள். அது உண்மையான சம்பவமாக இருக்கும் பட்சத்திலே அது ஆன்மீகம்தான். விஞ்ஞானத்தால் விளக்க முடியாத செயல்கள் எல்லாம் ஆன்மீகம்தான். அந்த இடத்தில் கடவுள் இருக்கிறார். அந்த இடத்தில் கடவுளை வேறு மாதிரி நாம் காண்கிறோம், அது கண்களால் அல்ல. சரி, நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன்.
கடைசியாக இந்த உரையின் நிறைவாக அந்த விஷயத்தை நான் சொல்லி செல்கிறேன். ரமணர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டிருக்கிறார், சுவாமி கடவுளை வேண்டிக் கொண்டே இருக்கிறேன், அது சரிதானா என்று கேட்கிறார். அவர் ரமணர் சொல்கிறார், உன் கண் முன்னே இருக்கும் மற்ற ஜீவராசிகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு கண்ணுக்கு தெரியாத ஈஸ்வரனை பார்த்து நீ கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை போன்ற ஒரு விந்தையை இந்த உலகத்திலேயே நான் கண்டதில்லை என்று ரமணர் சொல்கிறார். நான் உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், என்னை பார்க்க வருபவர்கள் முக்கால்வாசி பேர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்வார்கள். அது என்னன்னா, சுவாமி எனக்கு எங்க அம்மா அப்பா முக்கியம் இல்ல, என் மனைவி எல்லாம் அதெல்லாம் பற்று, என் குழந்தைகள், என் உற்றார் உறவினர், என் நண்பர்கள் அதெல்லாம் பற்று, எனக்கு அவங்க மேல எல்லாம் வந்துட்டு எனக்கு யாருமே தேவையில்லை, ஈஸ்வரன் ஒருத்தர் தவிர எனக்கு யாருமே தேவையில்லை என்று யார் யாரெல்லாம் என்னிடம் வந்து சொன்னார்களோ, அல்லது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற யார் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீர்களோ, உண்மையில் உங்களால் எந்த ஜென்மத்திலும் கடவுளை காண முடியாது. உண்மையில் நீங்கள் ஒரு உண்மையான ஆன்மீகவாதியாக கூட இல்லை. ஏன் தெரியுமா? உன் அருகில் இருக்கிற இந்த செடி கொடி, உன் அம்மா அப்பா, உன் பக்கத்துல இருக்கிற பிச்சைக்காரன், உன்னோடு இருக்கிற எல்லா ஜீவராசிகள், உன்னோடு இருக்கிற சக மனிதர்களை எல்லாம் நீ ஈஸ்வரனாக கண்டுகொள்ளவில்லை என்றால் நீ எப்பொழுதுமே கடவுளை காண முடியாது. அப்போ கடவுளை காண்பது என்பது எப்படி என்றால், உன்னோடுதான் கடவுள் இருக்கிறார், நீயும் கடவுள்தான், எல்லா ஜீவராசிகளுமே கடவுள். அப்ப கடவுளை காண்பதற்கு இந்த ஒற்றை கருவி கண்ணால் மட்டும்தான் முடியுமா என்று கேட்டால் இல்லை. அது ஆறு புலன்கள் இருக்கின்றது தெரியுமா? அந்த ஆறு புலன்களையும் தாண்டிய ஒரு விஷயமாக உள்ளது. இப்பொழுது நான் சொன்ன இந்த உரையிலே உங்களுக்கு புரிந்திருக்குமாயின் கடவுளை நீங்கள் கண்டு கொள்வீர்கள். கடவுளை கண்களால் மட்டும் காண்பதல்ல, அதையும் தாண்டி இருக்கிறது. கொஞ்சம் யோசியுங்கள், யோசியுங்கள், யோசியுங்கள். ஓம் நம சிவாய நமக.